இன்னைக்கு வாங்க நாம மீன் குழம்பு வைக்கலாம். கொட்டி கழுவி சுத்தம் பண்ணிக்கலாம். நல்லா சுத்தமாக அலாசிக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். உப்பு ஒரு எலுமிச்சாங்காய் புழிஞ்சு விட்டுக்கலாம். எலுமிச்சாங்காய் புழிஞ்சு விட்டுக்கலாம். ஒரு மூணு மஞ்சள் போட்டுக்கலாம். கருந்தண்ணி போகணுன்னு மீன் நல்லா கழுவணும். இப்படி நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துக்கணும். முதல்ல தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா தண்ணி கழுவுன்னு ஆகும். தண்ணி நல்லா கழுவி எடுத்துக்கணும் சுத்தமாக. வா, அப்படி வெள்ளையேன்னு இருக்கணும். வா, இப்படி அலாசினா போதும். நல்லா தண்ணி உதறி இப்படி உதறி எல்லாம் எடுத்துக்கலாம். நல்லா தண்ணி வடிக்கிட்டு, தண்ணி வடிங்காட்டி புளி கரைச்சிக்கலாம். போதுமான உப்பு போட்டு கரைச்சிக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு பூனை மஞ்சத்தூள் நல்லா நெவு நெவுன்னு நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். புளி கரைச்சாச்சு, வடித்து எடுத்துக்கலாம். இத்த சோட்டு புளி 2 கிலோவுக்கு இத்த சோட்டு புளி போட்டுக்கிறேன். 2 கிலோ மீனுக்கு இத்த சோட்டு போட்டுக்கிறேன். மீன் எடுத்து தண்ணியில் போடலாம். உப்பு புளி இதெல்லாம் ஊற வேணும். கடலக்கொட்டை எண்ணெய் நல்லா குலுக்கி விட்டு வச்சு சாந்தாட்டம் பண்ணி ஊற வேணும். ம் ம் கொத்தமல்லி 1 கப்பு, பச்சை கொத்தமல்லி. வரமிளகாய் 6. நீங்கள் வேணுமுன்னா நான் 2 சேர்த்து போட்டுக்கோங்க, நான் கணக்காக வச்சுக்கிறேன். 6 மிளகாய் வச்சுக்கிறேன் வரமிளகாய். சீரகம் 2 ஸ்பூனு, பெருஞ்சீரகம் 1 ஸ்பூனு, 7-8 பட்டை போட்டுக்கிறதா பட்டை, 1 லவங்க, மிளகு 4, அன்னாச்சி பூ 1. எல்லாம் பச்சை சோகை தான், வறுக்கல. நல்லா பொடி நெவு நெவுன்னு ஆயிடுச்சு. மேலே வலிச்சுக்கலாம். 2 தக்காளி பழம் போட்டுக்கலாம். 2 துண்டு இஞ்சி, 20 பல்லு பூண்டு, சின்ன வெங்காயம் 2 கப்பு. நல்லா நெவு நெவுன்னு ஆட்டிக்கலாம். சாந்து மஞ்சள் பாச்சி இதை வலிச்சு எடுத்துக்கலாம். நல்லா நெவு நெவுன்னு ஆட்டிக்கிட்டு ஊற்றிக்கலாம். கடலக்கறி எடுத்துக்கலாம். மீனில் சாந்து ஊற்றிக்கலாம். மூடி வச்சு அடுப்பால் எடுத்து வைக்கலாம். இது தாளிக்கிறதுக்கு எதுவும் கிடையாது, அப்படியே வைக்க வேண்டியதுதான். மீன் வந்து கண்ணு முட்டிக்கிட்டு வரணுன்னு எரிக்கணும்.
கொதிக்குதான்னு பார்க்குறேன். இப்படி கொதிச்சா இந்த வேக்காடு தண்ணி உள்ள விடக்கூடாது, அப்படியே கொதிக்கணும். மூடக்கூடாது, நிம்மால் மூடக்கூடாது. நல்லா கண்ணு வெளியே முட்டிட்டு வரணும், அப்போ தான் வெந்ததுக்கு அர்த்தம். அதான் மீன் கண்ணு முட்டிக்கிட்டு வந்துருச்சு, இன்னும் இறக்கலாம். அதான் இப்படி கண்ணு வெளியே வந்தால் இறக்கணும். இறக்கி வச்சுக்கலாம். குழம்ப வடிச்சுக்கலாம். மீன் குழம்பு ரெடி. வாங்க சாப்பிடலாம். வாங்க சாமி, எல்லாம் சாப்பிடுவீங்க. வாங்க எல்லாம் வந்து சாப்பிடுங்க. தம்பி வாங்க தம்பி. இது குழம்பு ஊத்துறேன். சுடுது என்னமோ தெரியல.
சொல்லிட்டு
இந்த குழம்பு குடிச்சா உடம்புக்கு நம்ம நம்ம நல்லது. குடிச்சு பாருன்னு சொல்லுங்க.
நல்லா இருக்குதாயா? சூப்பராக இருக்குதாயா? அருமையாயா.
இரும்பு சளி எல்லாம் நல்லா போயிடும்.
ஆ ஆ சூப்பராக இருக்குதாயா?
எல்லாம் பச்சையிலே வச்சு அரைச்சி காய்ச்சிருக்கு.
ஏஜெட் நல்லா இருக்குதுல்ல?
சூப்பராக இருக்கு. ம், மீன் குழம்பு சூப்பர்.
நல்லா சூப்பராக இருக்குங்க.
ம் ம் போதும்.
கொஞ்சம் குழம்பு தாயா.
சிறப்பாக வர இது வர நல்லா தாராளமாக சேர்ந்து தின்னுங்க குழம்பு.
ஆ போதும் போதுமாயா.
ம், கொஞ்சம்
நல்லா ரசமாட்ட
ம்
ம், போதும் போதும்.
நல்லா பிணைஞ்சு சாப்பிடுங்க.
போதும். ம்.
என்னோட கேளுங்க. நான் சாப்பிட்றேன், நீங்கள் வாங்க சாப்பிடலாம். நாங்கள் அந்த நாளையில் இப்படித்தான் குழம்பு வச்சு சோறு திம்போம். பச்சை கொத்தமல்லி பச்சை மிளகாயை வச்சு ஆட்டி எப்போ சோறு காய்ச்சலாக இருந்தாலும் நல்லா போயிடும். இரும்பு சளி எல்லாத்துக்கும் நல்லது. இந்த கார வேலை பண்ணுறீங்களா, வாரம் ஒரு நாளைக்கு மாதத்துக்கு ஒரு நாளைக்குனாலும் இந்த மாதிரி வச்சு குடிச்சிங்கன்னா உங்களுக்கு உடம்புல நம்ம தெம்பு வரும்.
ம்
வேலை வட்டி செய்யறதுக்கு எல்லாத்துக்குமே நல்லது. இந்த வண்டி வாகனம் ஓட்டுறவங்களுக்கு எல்லாம் ஒவ்வொரு கிளாஸ் குடிக்கலாம்.
மேல் பண்ணலாமா இதே மாதிரியே?
இதே மாதிரி பண்ணி குடிக்கலாம். நான் குடிக்கிற மாதிரி சார்
ஆ குடிங்க குடிங்க.
சூப்பராக இருக்குது குழம்பு. ஒவ்வொரு டம்ளர் குடிக்கலாம். உடம்புக்கு நம்ம நம்ம நல்லது.
ம்.